Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். டெல்லிக்கு எப்படி modi அவர்களோ அது போல தமிழ்நாட்டிற்கு எடப்பாடி அவர்கள் தான் என்று உள்துறை அமைச்சரான amithshah அவர்கள் சொன்னதாக சொல்லி எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
தமிழ்நாட்டுக்கு யார் நீதி நியாயமாக செயல்படுறாரோ அவர் தான் ஆட்சியை பிடிக்க முடியும். ஒரு ஓட்டுனாலும் அந்த ஆள் தான் வருவார். மற்றபடி எந்த ஆள் எந்த கூட்டணி எங்கே வந்தாலும் எது படவே படாதீங்க, எழுதி வச்சுக்கிடுங்க. யார் நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு, யார் இன்னைக்கு நன்மை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, எல்லா மக்களுக்கும் மனசில் யார் பண்ணிக்கிட்டு இருக்காரு? நீ எதுக்கு கேட்குறீங்க, யாரை கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியும், வாயிலேருந்து வரட்டுங்கிறக்க கேட்குறீங்க. நானும் என்னை கேட்டால் டைரெக்டாக சொல்லி அவர் தான் வருவார். இன்றைக்கி யார் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஜனங்களுக்கு என்னென்னலாம். இப்போ உதாரணமாக நம்ம ரெண்டு பேரும் நிற்கிற இடத்துல பஸ்ஸை எடுத்துக்கிடுவோம். இப்போ இலவசமாக ஏன் கொடுக்குறாரு, எதுக்கு கொடுக்குறாரு, ஏன் கொடுத்தாலும் நமக்கு நஷ்டம் வராது தெரிஞ்சு ஞானமாக ஏன் செய்கிறாரு, என்ன காரணம்?
அவர் ஊழல் பேர்வழி. வேணுமா சொல்லு, நேராக நீங்கள் வேணுமா போட்டு காட்டுங்க. பழனிசாமி இன்னைக்கு இருக்கிற நிலைமை, இன்னைக்கு அம்மா உணவு தான் காப்பாத்துது. ஓபிஎஸ் இன்னைக்கு ஜெயலலிதா இருக்கும்போது நல்லா அந்த சேரில் உட்காரல. இன்னைக்கு இருக்கிற நிலைமை மோசமான நிலைமையா போச்சு. பழனிசாமி ஒழுங்கா நடத்த தெரியாத ஆளு. கூட்டணி வச்சாலும் அவர் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டு இருக்கார்.
இவர் வந்து மகளிர் மேம்பாட்டுக்கு இது பஸ்ஸெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்தாரு ஸ்டாலின். அப்புறம் இவர் ஒரு விதத்தில் இப்போ தாம்பரத்துலேருந்து வராங்க. இங்கே ஒரு 4000 தராங்க. பஸ்ஸு விட்டாலும் ஆகும் 2000 ரூபா ஓடிவிடும். இவர் ஃப்ரீயாக விட்டதால 2000 ரூபாய்க்கு மளிகை ஜாமான் வாங்கி சாப்பிட்றாங்க.
எடப்பாடி தானே முதல்ல வந்து ஏடிஎம்கே வந்து bjp யோட சேர்ந்த கூட்டணியே மக்கள் இங்கே வந்து ஏற்றுக்கிற மனநிலையில இல்லை, பொதுமக்கள் இல்லை. ரெண்டாவது அந்த ஏடிஎம்கேல இருக்கிற பழைய ஓட் பேங்கே வந்து இதில் ஒரு ஒரு தமிழ்நாடை பொறுத்தவரை வித்தியாசமாக இருக்குது. நார்த் இந்தியாலாம் வேற மாதிரி இருக்கும். இங்கே வந்து மக்கள் வந்து bjp யை வந்து ஒரு மதவாத கட்சி மாதிரி தான் பார்க்குறாங்க. அதனால முதல்ல ஏடிஎம்கேல இருக்கிற அந்த கேண்டிடேட் அந்த உறுப்பினர்களே வந்து ஏற்றுக்கிற மனநிலை ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் மக்களுடைய மனநிலை வந்து எதிர்பார்த்தே இருக்கும். இந்த கூட்டணியே வந்து சரியில்லாத கூட்டணி தான் நான் சொல்லுவேன். bjp யை வளர்க்குறதுக்காக ஏதோ கொலப்படி பண்ணுறாங்களே ஒழிய இது வந்து ஏடிஎம்கேக்கு வீக்கு தான். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தினகரன் ஓபிஎஸ் எல்லாம் வெளியில் இருக்காங்க. அந்த ஓட்டு வேற ஆல்ரெடி பிச்சு இருக்கு. அப்படிங்கிறதுல இன்னும் இது வந்து ஈஸியாக வந்து dmk வின் பண்ண வைக்க போகிறாங்க. அந்த மாதிரி தான் சூழ்நிலை இருந்துட்டு இருக்கு.
கூட்டணி எதுக்காக வச்சிருக்கிறாரு? கூட்டணி யார் யாருக்காக வச்சிருக்காரு உங்களுக்கு நல்லா தெரியும். யார் யாருக்காக வச்சிருக்கிறாரு? எடப்பாடிக்கு கூட்டணி வந்து modi தான் வச்சிருக்காரு. எதுக்கு வச்சிருக்கிறாரு? modi ஒரு பக்கம் வச்சிருக்காரு, இவரும் வைக்கைக்கு தள்ள போட்டிருக்கிறாரு. அதுக்கு எல்லா காரணம் என்ன காரணம்னு எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாடு மக்களுக்கும் modi க்கும் தெரியும், amithshahவுக்கும் தெரியும். வச்சிருக்காங்க. அதனால இவரும் அவரை விட்டு போக முடியல. யாரு? எடப்பாடியும் modi யை விட்டு போக முடியல.
Modi க்கு இங்கே கால் ஊனுங்கிற எண்ணம் இதான் சரி இவரை பிடிச்சி வச்சிருக்காரு. நம்ம இங்கே வந்துடணும். இது Modi க்கும் தெரியும், எடப்பாடிக்கும் தெரியும், இங்கே உள்ள எல்லா மக்களுக்கும் தெரியும். எதுக்கு நல்லாட்சி கொடுக்கணும், நாட்டுக்கு கொண்டு வரணும்னு இவரு ஒரு எண்ணம் சொல்லி அப்படி இப்படி பண்ணி இருக்கிறாரு. யாருக்குனே அந்த அம்மா ஒரு அம்மா இருந்தாங்கல்ல சிஎம், அவர் போனாரா எல்லாருக்கும் இதை யாரா வெளிப்படுத்தி கொண்டு வந்தாங்களா? இதே எடப்பாடியும் வெளிப்படுத்தி கொண்டு வந்தார், யாரும் வெளிப்படுத்தி கொண்டு வந்திருக்கல. இது எல்லாருக்கும் தெரியும். இப்படி நிறைய காரணம் இருக்கு. எடப்பாடியே வேணும், இவருக்கும் அவரை விட்டா வழி இல்லை. காரணம் நிறைய பின்னால் உள்ள காரணங்கள் நிறைய இருக்கு. நான் இப்போ ஒரு இதுக்கு முந்தி சொன்னேன்ல, அதெல்லாம் வச்சு பயமுறுத்தி வாங்கி கீங்கி ரைடு கீடெலாம் பண்ணுறாங்களே, அப்போ தான் இவன் நம்மளை விட்டு போக மாட்டார் அப்படின்னு பண்ணிக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு உட்காந்துருக்காரு. இது மக்களுக்கு தெரியும். போக போக எல்லாருக்கும் புரிஞ்சு எல்லா தொண்டர்களும் அவன் தான் எல்லாருக்கும் மேலே கொடியை தூக்க போகிறான்.
வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. எம்பியை பிடிக்க முடியலையே. ஏன் எம்பியை பிடிக்க முடியல? 22% வாங்கியிருக்கிற. இன்னைக்கு திமுக எம்பி 40 எம்பி பிடிக்கிறாரு. அது எதனா சாதனை சொல்லுங்க, நான் தெரியாத கேட்கிறேன். கூட்டணி வச்சாலும் வர முடியாது.
எதனால முடியாது?
ஊழல் பேர் இருக்கு. ஊழல் பயிர்னா கொடைக்கானல்ல ஒரு காவல்துறையை அடிச்சு மோசம் பண்ணி அந்த இருக்க சொத்தெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாரு. அதாங்க எம்பியில 40 எம்பி பிடிச்ச
இப்போ சூழ்நிலையை பார்க்கும்போது ஒரே குழப்பமாக தான் இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கிறவங்க அங்கே போகிறாங்க. இப்போ புதுசாக பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காரு. இது மேற்பட்டவங்க சேர்ந்து எப்படி நல்லது பண்ண போகிறாங்களா இல்லை கெட்டது பண்ண போகிறாங்களா நம்மளுக்கு இது வரைக்கும் தெரியாது. இது வரைக்கும் அதுக்கு முன்னே இந்த எடப்பாடி ஆட்சி ஓரளவுக்கு பரவாயில்ல, இப்போ இருக்கிற ஆட்சியும் ஓரளவுக்கு பரவாயில்ல. இனிமேல் வர ஆட்சி நல்லதாக இருந்தால் எங்களுக்கு சந்தோஷம் தான். அது ஏற்றுக்குவாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா அவங்கவுங்க மனப்பக்குவத்தை பொறுத்து இருக்குது. நல்லது செய்கிறவங்க யாராக இருந்தாலும் கூட்டிட்டு வச்சாலும் ஜனங்க ஏற்றுக்க தயாராக இருக்காங்க. ஸோ மக்களுக்கு தேவை நல்லது. அது நல்லது செய்கிறவங்க எந்த கூட்டணியில் இருந்தாலும் ஏற்றுக்க சம்மதம்.
தொண்டனே எல்லாரும் விழிச்சுக்கிட்டாங்களா? எல்லா தொண்டனும் ஆள் கீழேருந்து மேலே வரையும் விழிச்சுக்கிட்டாங்க. எடப்பாடி கூட இருக்க ஆட்களே வேறு வழி இல்லாமல் பெப்ப பெப்பன்னு ஜல்ரா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு நல்லா தெரியும் ஏன் இவரை ஒட்டிக்கிட்டு இருக்காரு, அவர் ஏன் இவரை உடம்பு பண்ணாரு. ரெண்டு ஒரு காரணமும் எல்லா அமைச்சருக்கும் எம்எல்ஏலேருந்து தொண்டர்களுக்கும் இல்லை. சில உலக உள்ள தமிழ்நாட்டு உள்ள பொம்பளைக்கு சொல்ல முடியல, சொன்னால் எடுபடாதுன்னு இவங்க ஜாலரா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க சொன்னால் எடுபடாது. இவங்களுக்கு சிலருக்கு தெரியும், சிலருக்கு புரியாது. சிலர் அப்படி இப்படின்னு இருக்காங்க. எடுபடாதுங்க மாதிரி தான் ஜாலரா அடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அறிவுள்ள ஜனங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், படித்த பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். உங்களை மாதிரி பிள்ளைகளுக்கு, உங்களை மாதிரி பிள்ளைகளுக்கு.
பஞ்சாப், டெல்லியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓட்டு, குஜராத் மெயின் குஜராத், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓட்டு போட்டதுலேயே நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அங்கே இருக்கிற பூத் ஏஜென்ட்டுகளை கரெக்ட் பண்ணி கள்ள ஓட்டு போட்டது, இந்த மாதிரி அவங்க மேலே நிறைய கேசஸ் இருக்குது. அது சுப்ரீம் கோர்ட்டில் விசாரணையில் இருக்குது. அப்போ விசாரணையில் எடுத்துகிட்டு இருக்கப்ப அங்கே ஒரு எலெக்ஷன் சிஇஓ அவங்க மேலே எல்லாம் ஒரு விசாரணை பண்ணணும்னு இருக்குது. இவங்க சரியாக ஒத்துழைக்காமல் இருக்காங்க.
அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இப்போ வந்து அந்த எலெக்ஷன் கமிஷனர் இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு தான் அதிகாரம் இருக்கு அப்படின்னு எந்த மாதிரி இந்த ஓட்டு நடந்திருக்கோ அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் கொடுக்கறதுக்கு அவாய்ட் பண்ணியிருக்கிறாங்க bjp கவர்மெண்ட். தேர்தல் அதிகாரிக்கு தான் வந்து அதிக அதிகாரம் இருக்கு, கோர்ட்டுக்கு கொடுக்க வேண்டியது இல்லைங்கிற மாதிரியெல்லாம் ஒரு மூலமாக நிறைவேற்றிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் பண்ணுறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணுறாரான்னு எனக்கு தெரியல, சந்தேகமாக இருக்குது. amithshah மேலே தான் சந்தேகமாக இருக்குது. அது இங்கே dmk ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி கள்ள ஓட்டு போடுறது பண்ணுறதெல்லாம் bjp எல்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
அது தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டால் பார்த்து அவங்க அவங்க முடிவு பண்ணுறது தானே, நம்ம முடிவு பண்ணுறது அது அவங்க தானே முடிவு பண்ணோம். இவங்களாம் அதிகாரத்தை கேன்சல் பண்ணுற அதிகாரம் இருக்கா மக்களுக்கு?
பாஜகவும் அதிமுக கூட்டணி மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆல்ரெடி இன்னைக்கு கூட வந்து எடப்பாடி சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து தனி கட்சி தான் ஆரம்பிப்போம், சேர்ந்தா கூட நாங்கள் வந்துட்டு எடப்பாடி வந்துட்டு நாங்கள் ஆட்சிக்கு வச்சுக்க, modi வந்து நாங்கள் ஆட்சிக்கு வச்சுக்க மாட்டோம் தான் சொல்லியிருக்காரு. தன்னிச்சையாக தான் நாங்கள் வந்துட்டு ஆட்சி அமைப்போம்னு சொல்லியிருக்காங்க.
அதுதான் எனக்கு இங்கே தேர்தல் தானே தீர்மானிக்கும் யார் முதலமைச்சருங்கிறத. இப்போ வந்து ஃபைட்டு வந்து dmk க்கு ஈக்குவல் ஃபைட்டு ஏடிஎம்கே கொடுக்குமானே ப்ராப்ளமாக இருக்குங்க. உங்கள் கூட்டணி வந்து bjp வச்சு கூட்டணி வந்து வீக்குங்க. வேற எந்த கட்சி இவங்க கூட்டணி சேர்க்க போறாங்கன்னு தெரியல. மற்ற கட்சியெல்லாம் இங்கே யோசிப்பாங்க. இவங்க கொஞ்சம் கொஞ்சம் அதிக நெக்ஸ்ட் லெவலில் கொஞ்சம் பெர்சன்டேஜ் இருக்கிற கட்சிகள்லாம் கொஞ்சம் யோசிக்கிறாங்க. இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து தனியாக கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்றாரு. அப்போ ஓட்டு ஸ்பிளிட் ஆகும். இது வந்து இங்கே ஜாதி ஓட்டுலாம் நிறைய ஸ்பிளிட் ஆகுது. இங்கே வந்து இங்கே பிரச்சனை இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா dmk வந்து ஜாதி கட்சியாக இது பண்ணுறது இல்லை. இப்போ ஓபிஎஸ் வந்து ஜாதி தலைவரை மாதிரி வந்து இங்கே சித்தரிச்சிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ மற்ற முத்தரையர் ஓட்டெலாம் வந்து அங்கிட்ட அவர் பிரிக்கிறதுக்கு ஓபிஎஸ் பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ செதறுது ஒரு மினிமம் பெர்சன்டேஜ்னால அதாவது வின்னிங் வந்து மிஸ் பண்ணுறாங்க. இந்த கூட்டணி தேவையில்லாத கூட்டணி தான். இது வந்து ஏடிஎம்கேக்கு வீக்கு தான். இது லேட்டாக கொண்டு வந்திருக்கலாம். மற்ற கட்சிகளையும் அரவணைச்சிட்டு லாஸ்ட்டில் கொண்டு வந்திருக்கலாம். இன்னும் உங்களுக்கு நிறைய வெயிட்டேஜ் எதிர்பார்க்குறாரு amithshah வந்து அவளுக்கு வந்து அந்த வந்து எத்தனை அண்ட் கேண்டிடேட் வந்து அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் கொடுத்தாக்க bjpனாலே ஒரு வெறுப்பு இருக்குங்க மக்களுக்கு.